Hi friends, welcome to Kundavai channel. இன்றைக்கி சண்டே மார்னிங் எங்கள் வீட்டில் என்ன டிஃபனுங்கிறத பார்த்துலாங்க. சூப்பரான ஒரு டிஃபன் தாங்க, பூரி பூரி கிழங்கு. பூரி கிழங்கு நான் என்னுடைய மெத்தடில் செம டேஸ்ட்டாக செய்வேன். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதே நேரத்தில் பூரி எவ்வளோ புஷ்ஷுன்னு பொங்கிட்டு வருதுங்கிறதே நம்ம இந்த Kundavai சேனலில் சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பூரி கிழங்குக்கு நான் வந்து கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கடுகு தாங்க சேர்க்க போகிறேன். கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு இதுக்கு நிறையா இருக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு. ஓகே, இது போதும். வந்து இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா பெருங்காயப்பொடி. நம்ம பெருங்காயப்பொடி சேர்த்தே ஆகணும், ஏன்னா உருளைக்கிழங்கு சேர்க்குறோம். வெங்காயம் வந்து இதுக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் பூரி கிழங்குக்கு. வெங்காயத்தை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். வெங்காயத்தை இது கூட சேர்த்துட்றேன். அடுத்தது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன் பாருங்கள். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளிலாம் சேர்க்க மாட்டாங்க, ஆனால் நான் தக்காளி சேர்ப்பேன், டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி, பச்சை மிளகாய், தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்தா மட்டும்தான் சூப்பராக இருக்குங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டேன். நான் மிளகாய் பொடியெல்லாம் எதுவும் சேர்க்கலைங்க. இந்த பச்சை மிளகாய் வந்து எடுத்து இந்த பூரியில் வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பச்சை மிளகாய் சாப்பிட்றது. சேர்க்க வேண்டிய பொருள் உருளைக்கிழங்கு. ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். இந்த உப்பு கொஞ்சோண்டு சேர்த்துடலாம். ஆனால் இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மெயின் இன்க்ரீடியன்ஸ் ஒன்று இருக்குது, அதை போட்டால் மட்டும்தான் டேஸ்ட்டாக இருக்கும். அது என்னங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். இது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இது ஒன் சைடு இது பாட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்ம பாட்டுக்கு அடுத்த ஒரு பொருளை ரெடி பண்ணிடலாம். அது என்ன பொருள் கேட்குறீங்களா? அந்த இப்போ காட்டுறேன் பாருங்க. பூரிக்கிழங்குக்கு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா அது இதுதான். இது என்னன்னு தெரியுதா? பொட்டுக்கடலை மாவு. இதை நம்ம கரைச்சி ஊற்றினோம்னா சூப்பராக அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பூரிக்கிழங்கு. இதை வந்து நான் தண்ணியில் கரைச்சி வச்சுக்கிட்டேங்க. அப்படி டேரெக்டாக போட்டோம்னா நமக்கு வந்து கட்டி கட்டியாக இருக்கிறதுனால வந்து பொட்டுக்கடலை மாவை தண்ணியில் கரைச்சி அதுக்கப்புறம் இதில் ஊற்றிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூரி கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ரெண்டு கொதி கொதிச்சு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதை எடுத்து பூரியில் தொட்டு சப்பாத்தியில் அதெல்லாம் தொட்டு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணிடலாம், அடுத்தது பூரி மாவை பிசையணுங்க. இது பாட்டுக்கு சிம்மில் வச்சிடலாம் நான் அடுப்பை. இது பாட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். ஃபைனலாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கி விட்டுடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூரி கிழங்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஃபைனலாக கொத்தமல்லி தூவிட்டேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூரி எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம பூரியை எடுத்தாச்சு. அவ்வளோதான்.